ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் உலக நீர் நெருக்கடி. புவி மேற்பரப்பின் நீரானது எழுபத்தி ஒரு சதவீதம் நீர் பரம்பி இருக்குதுங்க. இவ்நீரானது இன்று பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்குது. குறிப்பாக மனிதருக்கு போதுமான அளவு நீரானது ஆரம்ப காலத்தில் கிடைக்கப்பெற்ற போதும் அது இன்று தடுப்பாட்டுக்குரிய நிலையாக மாறியிருக்குதுங்க. குறிப்பாக மனிதன் ஒரு நாளுக்கு ரெண்டாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் லிட்டர் உபயோகிக்கின்றான். ஆனால் இன்று அந்த அளவு நீரானது கிடைக்கப்பெறாதது மட்டுமல்ல, தரம் குன்றிய நீரும் கிடைக்கிறதுங்க. இதன் காரணமாக நீர் நெருக்கடி பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்குது. உலகளாவிய ரீதியில் நீர் நெருக்கடியானது நாற்பது நாடுகளில் பரவலாக காணப்படுதாங்க. அவற்றில் முக்கிய பிரதேசங்களாக ஆப்பிரிக்காவில் Sahel, Venezuela, California, Bangladesh, Pakistan, Myanmar, India மற்றும் வடகிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் அதிகமாக பரவலாக காணப்படுவதாக சொல்றாங்க. ஒரு வருடத்தில் ரெண்டு தசம் எட்டு பில்லியன் மக்கள் நீர் நெருக்கடியால் பாதிக்கப்படுறாங்களாம். நல்ல நீரினை ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் மக்கள் மாத்திரமே பயன்படுத்துவதாக தற்போது ஆய்வுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. எனினும் உலகளாவிய ரீதியில் மழைநீர், மேற்பரப்பு நீர், தரைகீழ் நீர் ஆகியவற்றால் நாற்பத்தி ரெண்டு தசம் எட்டு ட்ரில்லியன் கியூபிக் நீரானது கிடைக்கப்பெறுவதாக உலக விவசாய நிறுவனம் சொல்றாங்க. இவ்வாறான நீர் நெருக்கடியால் ஒவ்வொரு வருடமும் மூன்று தசம் ஐநூற்றி எழுபத்தைந்து மில்லியன் மக்கள் நோயினால் பாதிக்கப்படுவதோடு சைவ தொடக்கம் பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்கள் எண்பத்தி நாலு சதவீதம் இனர் இறக்கிறாங்களாம். அத்துடன் ஒன்று தசம் நாலு மில்லியன் சிறுவர்கள் டயரியாவால் பாதிக்கப்படுறாங்களாம். ரெண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையில் நூற்றி பனிரெண்டு மில்லியன் மக்கள் இந்த நீரினால் நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீர் நெருக்கடி பிரச்சனையால் ரெண்டாயிரத்தி நாற்பதுகளில் பொட்சுவானா, எஸ்டோனியா, நமீபியா ஆகிய நாடுகள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக அடையாளப்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுகளில் ஆப்பிரிக்காவில் எழுபத்தைந்து தொடக்கம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும் எதிர்வு கூறுறாங்க. மற்றும் ரெண்டாயிரத்தி ஐம்பதுகளில் உலக ரீதியாக நாலு தசம் எட்டு தொடக்கம் ஐந்து தசம் ஏழு மில்லியன் மக்கள் நீர் நெருக்கடியினால் பாதிக்கப்படுவார்கள் என எதிர்வு கூறுறாங்க. இந்த நீர் நெருக்கடியினால் அதிகமாக பஞ்சம், பசி, பட்னி என அதிகமான வறுமை ஏற்படுவதாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக உலகளாவிய ரீதியில் சூடானில் உணவு பஞ்சத்தினால் ரெண்டு தசம் எட்டு மில்லியன் மக்களும், எத்தியோப்பியாவில் எட்டு மில்லியன் மக்களும், ஒன்று தசம் நாலு மில்லியன் சிறுவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், சோமாலியாவில் ஒரு மில்லியன் மக்களும் மூன்று லட்சம் சிறுவர்களும், உகண்டாவில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என அடையாளப்படுத்துகிறாங்க. ஓகே நாங்கள் அடுத்த ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.